அம்பலத்தரசே அரும.
அத அடுத்தது ஞானசரியோட இரண்டாவது பாடல். புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான். இந்த புற உலகத்துல எதுவுமே நிலைச்சு நிற்காது, நிலைத்து வா எதுவுமே நிலைத்து நிற்கிறது கிடையாது. வீணீர் காலங்களை கழித்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது இந்த உலகத்துல எல்லாருமே வீணா புற இன்பத்தால வீணா நம்ம நாட்களை கழிச்சு அதாவது கழித்துக்கிட்டே வரோம். உங்க எல்லாருக்கும் ஒரு விண்ணப்பம், அதாவது நம்ம எல்லாருக்குமே கடவுள் வந்து ஒரு விண்ணப்பம் சொல்றாங்க. என்னன்னாக்கா, ஆனந்த வாழ்வு விளங்கும் அருட்பேர் அம்பலத்திலே புகுந்து கொள்ள கொள்வதற்கு ஒரு தக்க சமயம் இதுவாக இருக்கு. அதாவது ஆனந்த அதாவது ஆனந்த பெருவாழ்வுக்கு வரத்துக்கு ஒரு தக்க சமயம் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த சமயத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். எப்ப அந்த அதாவது இப்ப நீங்க அதாவது ஒரு உங்களுக்கு ஒண்ணு கிடைக்குது, அதாவது உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்குது, ஒரு நல்லது கிடைக்குதுன்னா நீங்க அந்த நேரத்துல பயன்படுத்திக்கிட்டாதான் உண்டு. அதை அதை நீங்க தவறிட்டீங்கன்னா இனிமே எப்ப கிடைக்கும் எப்ப கிடைக்கும் நீங்க யோசிக்க வேண்டியதா இருக்கும். அதனால ஐயா இந்த தருணம் எல்லாருமே நாட்களை கழிக்காம புற இன்ப ஆசையால நாட்களை கழிக்காம எல்லாரும் அகத்துக்குள்ள வாங்கன்னு சொல்றாங்க. அதாவது ஏன் புறத்துக்குள்ள போகாதீங்க போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்றாங்கனாக்கா, நம்ம எல்லாருமே தேவை கற்றதான் ஆசைப்படுறோம், யாருமே தேவைக்குள்ளது ஆசைப்படுறது இல்லை. அதாவது உங்களுக்கு இருக்கை, இடம், உடை, உணவு இருந்தும் ஆஹ் நீங்க தேவை கற்றது இன்னும் வீடு வேணும், இன்னும் இடம் இடை இடம் வேணும், இன்னும் உடை வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த புற இன்புக்கு இன்பத்துக்கு தான் போறாங்க. இல்லாதவங்களுக்கு கொடுங்க, ஐயா அது தப்புன்னு சொல்லவே இல்லை. அதாவது உடை, உணவு, இடம் இல்லாம இருக்காங்களா அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுங்க, ஆடை கொடுங்க, எல்லாருமே கொடுங்க. அது ஐயா இல்லவே வேணவே வேணாம்னு சொல்லல. நம்ம எல்லாரும் நமக்குதான், அதாவது நமக்கெல்லாம் வேணும் வேணும் தான் செஞ்சுக்கிறோம் தவிர மத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறது யாருக்குமே இல்லை. எல்லாருமே முதல்ல உதவி செய்யணும், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செய்யணும். யார் மேலேயும் கோவப்படக்கூடாது, எல்லாருமே பணிவா இருக்கணும், எல்லாரும் ஆஹ் சந்தோஷமா கூடி இருக்கணும். எல்லாருமே தனித்தனியே பிரிஞ்சு பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிட்டு நீ வேற மதம் நான் வேற மதம் சொல்லிக்கிட்டு நம்ம எங்க போக போறோம்? அப்படி மதம் மதம்னு சொல்றோமே, என்ன அப்படி மதத்துக்குள்ள இருக்கு? கடவுள் தானே எல்லாரையும் மனிதர்களா பிறக்க வச்சிருக்காங்க. அப்புறம் எப்படி நீ மதம் நான் வேற மதம் சொல்றேன்? நம்மளா உருவாக்குனது தானே மதம். ஐயாவுக்கு ஏது மதம் ஜாதிலாம்? அதனால யாருமே ஜாதி மதம் பார்க்க கூடாது, ஜீவகாருண்யம் பண்ணணும். அதாவது கிடைச்ச சந்தர்ப்பத்தை நீங்க தட தவற விடாதீங்கன்னு சொல்றாங்க. புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி எனாதீர்கள்.
அதாவது ஐயா ஞானத்தை பத்தியும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை பத்தியும் சொல்றாங்க. ஐயா சொல்றாங்கிறனால நீங்க எதையும் பொய்யே நினைச்சிடாதீங்க. பெருமைப்படுத்தி சொ- அதாவது என்ன சொன்னாங்க, ஐயா தான் பெருமைப்படுத்தி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, அப்புறம் எதுக்கு ஐயா ஞானசரியையும் சுத்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தையும் ஐயா எழுதிய புத்தகத்தையும் பெருமைப்படுத்துறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாருக்கும் புரியணுங்கிறதுனால தான் ஐயா பெருமைப்படுத்துறாங்க. ஐயா அவங்கள மட்டும் பெருமைப்படுத்திக்கல, எல்லாருக்கும் புரியணும், எல்லா ஜீவராசிகளுக்கும் புரியணும் தானே ஐயா பெருமைப்படுத்துறாங்க. அதனால என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீங்கன்னு சொல்றாங்க. அதனால நான் இப்படி பெருமைப்படுத்துங்கிறதுனால ஆஹ் என்னோட சமரச சுத்த சன்மார்க்கத்தை ஐயா எழுதின புத்தகத்தையும் நீங்க பொய்ன்னு நினைச்சிடாதீங்க. நீங்க அப்படி ஒரு ஒரு கொஞ்சம் கூட நினைச்சிடாதீங்க. அப்படி நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இனிமே கிடைக்குமான்னு தெரியாது. அதனால எல்லாருமே நாட்களை கழிக்காம விரைவா வாங்க அப்படிங்கிறாங்க. உகுந்தரனும் உற்றவரும் பெற்றவரும் பிறரும். அதாவது இந்த புற உலகத்தில் இருக்கும் பொன் போன்ற பொருள் எதுவுமே நமக்கு நிலைத்து நிற்காது. அதாவது பொன் சொல்ற இந்த புற உலகத்தை பாக்குறது எல்லாமே பொய், நம்ம எல்லாமே பொய். அகத்துக்குள்ள பாக்குறது மட்டும்தான் உண்மை. இந்த புற உலகத்தை ஏன் வச்சிருக்காங்கனாக்கா, சரி புற உலகத்தை பாக்காதீங்க பாக்காதீங்கன்னு ஐயா சொல்றாங்க. அப்புறம் ஏன் புற உலகம்னு ஒண்ணு வச்சிருக்காங்கனாக்கா, அதாவது ஞானத்துக்குள்ள வரணும்னா இந்த ஆசையெல்லாம் வரும். இந்த ஆசையெல்லாம் தவிர்த்துட்டு யார் அகத்துக்குள்ள வராங்களோ அப்போ ஒரு உங்களுக்கு ஒரு உங்க ஐயாவே உங்களுக்கு ஒரு வரம் கொடுப்பாங்க. அந்த வரத்துல நீங்க அந்த வரம் தான் உங்களுக்கு நிலைத்து நிற்கக்கூடியது. அதாவது புற உலகத்தை நம்ம இந்த ஆசையெல்லாம் நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டு தவிர்த்துட்டு வந்தாதான் அகத்துக்குள்ள வர முடியும். அகத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா ஞானத்தை அடைஞ்சிடலாம். ஞானத்தை அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டியது ஐயாவே கொடுப்பாங்க. நீங்க அப்படி புற இன்பத்தை விட்டு, அதாவது புற இன்ப, அதாவது புற இன்பம் இருக்குன்னுட்டு நீங்க அப்படியே அகத்துக்குள்ள வர முடியாது. அதனாலதான் புற இன்பத்தை ஐயா, அதனாலதான் புற உலகத்தை ஐயா வச்சிருக்காங்க. அதாவது இந்த உலகத்துல இருக்கிற எந்த பொருளும் அதாவது எந்த பொருள் மீதும் எந்த உறவுகள் மீதும் நம்ம நம்பிக்கை வைக்க கூடாது. உறவுகள் எல்லாம் நம்ம பணம் வச்சிருந்தா மட்டும்தான் தேடி வருவாங்க. நம்மள்ட்ட ஒரு ரூபா கூட பணமும் சரி பொண்ணும் சரி எதுவுமே நம்மள்ட்ட இல்லைன்னா யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட புற இன்ப, அதாவது அப்படி இருட்டான உலகத்துலதான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால வெளிச்சத்துக்கு வரணும்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு வரணும். ஞானசரியை பற்றி அதாவது ஞானசரி இல்லாம ஐயா எழுதின எல்லா புத்தகத்தையும் நம்ம படிக்கணும். உடைமைகளும் உலகிலும் முற்ற துணை அன்றே. மெய் ஒன்று ஒன்று, அதாவது மெய் ஒன்றே ஒன்றுதான். அதாவது மெய் தான் உண்மை, அது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். எல்லோரும் புறத்தை நோக்கி செல்லாதீர்கள், அகத்துக்குள் வாருங்கள் மிக மிக விரைவாக. அதாவது எல்லாருமே புற உலகத்துக்கு போகாதீங்க, அகத்துக்குள்ள வாங்க. நாட்களை கழித்துக்கு அப்புறம் நீங்க சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கும் நீங்க அகத்துக்குள்ளும் வந்தா உங்களுக்கு பிரயோஜனமே இருக்காது. அதாவது அதுக்கப்புறம் உங்களால வர முடியாது. அப்புறம் உங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை நீங்க தவற விட்டுருவீங்க. விரைவாக எவ்வளவு விரைவா உங்களால வர முடியுமோ அவ்வளவு விரைவா எல்லாரும் வாங்க அப்படிங்கிறாங்க. மெய் ஒன்னே ஒண்ணுதான், அது மட்டும்தான் நிலைத்து நிற்கும். ஞானம் மட்டும்தான் நிலைத்து நிற்கும். எல்லாரும் வாங்க ஞானத்துக்குள்ள சொல்றாங்க.
மிகுந்த சுவை கரும்பை செங்கனியை கோர்த்தேன். அதாவது கரும்பு எவ்வளவு மிக சுவையாக இருக்கிறது, ஞானம் அதற்கு மேல மிகுந்த சுவை கரும்பு. அதாவது ஒரு கனி இருக்குனாக்கா நீங்க அதை சுவைத்து பார்த்தா தானே தெரியும் அது இனிப்பா இருக்கா இல்ல புளிப்பா இருக்கான்னு. அதே மாதிரி நீங்க ஞானத்தை அதாவது சுவைத்து பார்க்க மாட்டீங்க. எல்லாருமே வாங்கன்னு தானே சொல்றோம். அதாவது ஞானத்தை மிகுந்த சுவை கரும்புன்னு சொல்றாங்க. செங்கனியை கோர்த்தேனாக்கா மிகுந்த சுவை கரும்பையும் செங்கனியையும் சேர்த்து எவ்வளவு ஒரு சுவை கிடைக்கும். அவ அதற்கு மேல உள்ளதான் ஞானம். அப்படிப்பட்ட சுவை, அப்படிப்பட்ட ஆனந்த வாழ்வு வாழ்றதுக்குன்னு ஒரு உங்களுக்கு ஞானம் இருக்கு. அந்த ஞானத்துக்குள்ள ஏன் எல்லாரும் வரமாட்டீங்க? உங்களுக்கு அது மிகுந்த சுவை கரும்பு, அது உங்களுக்கு எல்லாருமே வாங்க ஞானத்துக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. ஐயா ஒவ்வொரு வரையிலும் ஞானத்துக்குள்ள வாங்க, புறத்தை விட்டு அகத்துக்குள்ள வாங்க வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வீணா, அதாவது நம்ம இதெல்லாம் கேட்டு என்ன பண்ண போறோம், இதெல்லாம் நம்ம புற உலகத்தை, இதெல்லாம் நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போறோம், அதாவது நம்ம இறந்துறோம் அப்படின்னா இந்த பணம் காசு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா போறோம், இல்ல இல்ல அப்புறம் எதுக்கு நம்ம இதுக்கு மேல ஆசைப்படணும்? இதை நீங்க ஆசைப்படாம இருந்தாலே ஐயா உங்களுக்கு வேண்டியது கொடுத்துருவாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம ஆசைப்பட்டு நாட்களை கழிக்கணும்? எல்லாரும் அகத்துக்குள்ள வாங்க, ஞானத்துக்குள்ள வாங்குங்கிறாங்க. மெய்ப்பயனை கைப்பொருளை விலை எறியாமணி. நீங்க எல்லாரும் பாக்குறீங்களா இந்த புற உலகத்துல இருக்கும் அது விலையுயர்ந்த பொருட்கள் தான் நினை நினைக்கிறீங்க. அதாவது இந்த புற உலகத்துல பாக்குற பொண்ணோ பொருளோ எல்லாமே விலை உயர்ந்த பொருட்களா தானே பாக்குறீங்க. அதற்கு மேல விலை உயர்ந்தது ஞானம். ஞானம் மட்டும்தான். அதாவது ஞானத்துக்கு நம்மளால விலையே சொல்ல முடியாது, அவ்வளவு பெரிய ஞானம். அதாவது நீங்க வந்து இந்த உலகத்துல இருக்க எல்லா பொருளுக்கும் விலையை சொல்லலாம், இவ்வளவு விலை அவ்வளவு விலை. ஆனா ஞானத்துக்கு மட்டும் இவ்வளவு பெரிய விலை சொல்லவே முடியாது, விலையே சொல்ல முடியாது. அதனாலதான் விலை எறியா மணிங்கிறாங்க. உங்களுக்கு ஞானம் மட்டும்தான் நிலைத்து நிற்கும். அதுவும் அகத்துக்குள்ள வந்தாதான் நிலைத்து இருக்கும். அகத்துக்குள்ள வரணும்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை கடைபிடிக்கணும். ஐயா சொன்ன சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துல சொன்ன எல்லா கடமைகளும் நம்ம கடைபிடிச்சிட்டு வரணும். கடைபிடிச்சிட்டு வந்தா நம்ம எல்லாரும் ஞானத்துக்குள்ள வந்துடலாம். ஐயா ஒருத்தவங்களை மட்டும் சொல்ல, ரெண்டு பேர் சொல்லல, உலகத்துல இருக்க எல்லாரையும் சொல்றாங்க. உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளும் எல்லாருமே ஐயா சொல்றாங்க அகத்துக்குள்ள வரணும், புற இன்பத்துக்கு போகக்கூடாது. தகுந்த தனி பெரும்பதியே தயாநிதியே கதி. அதாவது உங்களுக்கு தனிந்தது, அதாவது உங்களுக்கு தகுந்தது, எல்லா மனிதருக்கும் தகுந்தது சமரச சுத்த சன்மார்க்கம் மட்டும்தான். எல்லாருக்கும் தகுந்தது சமரச சுத்த சன்மார்க்கம் மட்டும்தான். அதாவது ஞானம் தான் உங்களுக்கு நிலைத்து நிற்கக்கூடியது. எதுவுமே நிலைத்து நிற்காது. இந்த உலகத்துல இருக்க எதுவுமே நிலைத்து நிற்காது. ஞானம் மட்டும்தான் உங்களுக்கு தகுந்தது, ஞானம் மட்டும்தான் நிலைத்து நிற்காது. அகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கடவுள் எல்லாரும் நம்ம மனதுக்குள்ள நினைச்சுக்கணும். அதாவது ஞானத்தை மட்டுமே நினைக்கணும். புற இன்பத்தை விட்டுட்டு அக இன்பத்துக்கு வரணும். கடவுளை மட்டுமே நினைக்கணும், உணரணும், உண்மையா உணரணும். உண்மையா உணர்ந்தாதான் உங்க எல்லாருக்கும் ஞானம் கிடைக்கும்.
ஞானம் வந்து எல்லாருக்கும் தயா தயவு நிதி சொல்றாங்க. அது ஞானம் வந்து தயவு நிதியா ஞானத்தின் நிதியா? தயவு நிதினா தயவுனா அன்பு, கருணை, ஜீவ காருண்யம், அப்புறம் வந்து பொறாமை இல்லாம கோபம், அதெல்லாம் எந்த இதுவுமே சொல்லாம இருக்க, அதாவது ஒரே ஒரு வார்த்தையை சொல்றதுதான் தயவு. அதனாலதான் ஐயா சிதம்பரம் ராமலிங்கம்னு எழுதும் போது ஐயா பேர் எழுதுவாங்க. அதாவது தயவுங்கிறது அவ்வளவு பெரிய வார்த்தை. அந்த தயவுக்கு உள்ளார உள்ள பொருள் அவ்வளவு அடங்கி இருக்கு. ஆனா அது யாருமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. தயவுங்கிற ஒரு மூணு எழுத்தோட நம்ம விட்டுறோம். அந்த மூணு எழுத்துக்குள்ள எவ்வளவு பொருட்கள் பொருள் இருக்குன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. உங்கள்னு சொல்றத நம்ம யாருக்குமே தெரியாது. அதோட உண்மையான பொருள் என்னன்னாக்கா அன்பு, கருணை, ஜீவ கருணையம், பொறாமை இல்லாமல், கோபம் இல்லாமல், புற இன்பத்தை விட்டு புற ஆசைக்கு போகாம அகத்துக்குள்ள வரணும், கடவுளை மட்டுமே நினைக்க வேண்டும். இப்படி பல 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 பொருட்கள் இருக்கிறது, பல பல பொருள் இருக்கிறது இந்த தயவுங்கிற வார்த்தைக்கு. அதனாலதான் ஐயா தயவு நீதி, இது ஞானத்தின் நீதின்னு சொல்லியிருக்காங்க. எல்லோரும் மரணம் இல்லாத பெருவாழ்வோட நம்ம வாழலாங்கிறாங்க. மரணமில்ல பெருவாழ்வோட வாழலாம்னு சொல்றது இல்லாம நோய் இல்லாம நீங்க வாழலாம். அதாவது இந்த உலகத்துல எல்லாருமே முக்கால்வாசி பேரு நோயாதான் இருந்து போய்கிட்டே இருக்காங்க. அதுவும் சுகர் நோய், சர்க்கரை நோயாலதான் நிறைய பேர் இருந்துகிட்டே இருக்காங்க. அப்படி நீங்க நோய் இல்லாம வாழலாம், மரணம் இல்லாம வாழலாம். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற நோய் எல்லாம் போயிடும். அதாவது நீங்க இருக்கிற நோய் எல்லாமே மறந்துட்டு போயிடும். பயத்தை, அதாவது அந்த நோயை உங்களை பார்த்து பயந்துட்டு போயிடும். அப்படி நீங்க கடவுளை நினைத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு வரணும்னு சொல்லி மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழலாம் நீங்க. அப்புறம் வந்து நோய் பிணிமூப்பு இல்லாம நீங்க இருக்கலாம். மரணத்தை தவிர்த்துடலாம். நீங்க மரணம், அதாவது நீங்களும் மரணம் இல்லாம வாழலாம். இறந்தவங்களையும் நீங்க எழுப்பலாம். இறந்தவங்களையும் நீங்க எழுப்புற தருணம் தான் இது. சத்தியமே என்றுரைமின் பற்றியோடு பணிந்து. அதாவது ஐயா சொல்றது எல்லாமே சத்தியம். ஐயா ஒவ்வொரு வரியும் சத்தியம் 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 சொல்லியிருக்காங்க. இறைவனே சத்தியம் பண்றாங்க, நாங்க சொல்றதெல்லாம் உண்மை உண்மை, நீங்க ஏன் அதை நம்ப நம்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. சத்தியமா நீங்க கடவுளை நினைச்சு வந்தீங்கன்னா நீங்க நினைத்தது உண்மையிலே நடக்கும். அது சத்தியம் சத்தியம்னு ஐயா சொல்லியிருக்காங்க. அகவல் பாட்டுல மூணு தடவை சத்தியம் சத்தியம்னு ஒரு ஒரு வரியில ஐயா சொல்லியிருப்பாங்க. எல்லோரும் பணிவாக இருக்கணும், கருணையா இருக்கணும். எல்லோரும் எல்லாரிடத்தும் நம்ம பணிவாக இருக்கணும், எந்த ஆணவமும் இருக்கக்கூடாது. அதாவது நீ, அதாவது நான் தான் மேல, நீ கீழே, நான் தான் உயர்ந்தோர், நீ தாழ்ந்தோர், நீ ஏழை, நான் பணக்காரன், அப்படி எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லாரும் பணிவா இருக்கணும், அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் கூடி சந்தோஷமா இருக்கணும், எந்த சண்டையும் இருக்கக்கூடாது. என் அதாவது போருங்கிறது ஒண்ணுமே நடக்கக்கூடாது. போரால எத்தனை மக்கள் த பொருளாதார சூழ்நிலையை எத்தனை மக்கள் தவிக்கிறாங்க. அதனால யாருமே போருங்கிற போகக்கூடாது. போர் எதனால வருது? கோபம், பொறாமை, ஆஹ் அதனால வருது. நீங்க யாரும் கோபம், பொறாமை, இது அப்புறம் வந்து வேற்றுமை அதெல்லாம் எதுவுமே இல்லைனாக்கா இந்த உலகத்துல எதுக்கு கெட்டது நடக்கும் போது? அப்புறம் இந்த புண்ணிய பூமி நம்ம தானே கெடுக்கிறோம். அதாவது நம்ம தானே இந்த புண்ணிய பூமியை தவறா இது பண்றோம். புண்ணிய பூமியா ஆக்கணும்னா எல்லாரும் ஞானத்துக்குள்ள வரணும், அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஜீவ கருணையை பண்ணணும், தயவா இருக்கணும்.
தயவா இருக்கணும். ஜாதி மதம் எதுவும் இல்லாம நீங்க ம- தாழ்ந்தோர் உயர்ந்தோர் அப்படின்னு எந்த வேற்றுமையும் இல்லாம எல்லாரும் சமமா இருக்கணும். எல்லாரும் சமமா இருந்தாலே இந்த பூமி புண்ணிய பூமியா ஆயிடும். இந்த புண்ணிய பூமியை நம்மளே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு அழிச்சிட்டு வரோம். இனிமே பூமி அழிக்க கூடாது, அதாவது புண்ணிய பூமி அழிக்க கூடாதுன்னா நம்மதான் அதை கடைபிடிக்கணும். ஆஹ் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தாலே நீங்க என்னென்ன செய்யணுங்கிறத ஐயா உணர்த்திடுவாங்க. அப்புறம் இந்த பூமியை நீங்க மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே புண்ணிய பூமியா ஆக்கலாம். நீங்க எல்லாருமே புண்ணிய பூமியா ஆக்கலாம். நீங்க எல்லாருமே ஞானத்துக்குள்ள வந்து நீங்க நல்லதே தெரிஞ்சுக்கலாம். இதான் இரண்டாவது பாடலோட விளக்க உரை. அது இன்னும் சொல்லணும்னா விரிவாவே சொல்லிட்டு போகலாம். ஆனா இப்போதைக்கு நான் உணர்ந்ததுல கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்கேன்.
வாட்டமெல்லாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெல்லாம் தந்தான் நலம் கொடுத்தான் ஆட்டமெல்லாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான் நானானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து. சொத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும்.